பழக்கடை வச்சதும் வச்சோம், ஒரு பயவளையிலும் வரவே மாட்டேங்க. இந்த 6000 ரூபாய் கொடுத்து இந்த டேபிள்லாம் வாங்கி போட்டிருக்கேன் கணக்கு எழுத. ஆள் வந்தாதானே. ஃப்ரூட் ஃப்ரூட், ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட், ஃப்ரூட் வாங்க வாங்க, ஃப்ரூட் ஃப்ரூட். அட தூரத்துல ஒரு வழுக்கையன் வாரான், கண்டிப்பா பழம் வாங்குவான். அண்ணாச்சி வாங்க வாங்க, ஃப்ரூட் ஃப்ரூட், புது ஃப்ரூட், வெளிநாட்டு ஃப்ரூட்.
பழக்கடையா இது?
கண்ணு அளவு தெரியாதா? ஆமா ஆமா அண்ணாச்சி, பழக்கடை தான். வாங்குவீங்களா? ஆப்பிள் ஒரு கிலோ 250 ரூபா தான், உங்களுக்காக 240 ரூபாய்க்கு தாரேன். அப்புறம் மாதுளப்பழம்லாம் முத்து முத்தா இருக்கும் என் பற்கள் மாதிரி, வாங்குவீங்களா?
பழத்தை போட்டு எண்ணத்தை வாங்க. எம்மா, இந்த ஆபீஸ் இருக்குல்லாமா, என்னமோ ஒரு ஆபீஸ் சொன்னாவளே. ஆ, ஞாபகம் வந்துட்டு, ஞாபகம் வந்துட்டு. அங்க ஏபிசிடின்னு ஒரு ஆபீஸ் உண்டா, அது கொஞ்சம் வழி சொல்ல.
அட பேதி எடுப்பான், ஆபீஸுக்கு வழி கேட்க தான் வந்திருக்கானா? சரி, சுடுகாட்டுக்கு வழி சொல்லி இவனை அனுப்பி விட்டுருவோம். அண்ணாச்சி பழம் வாங்கிட்டு போங்களேன், ஆபீஸுக்கு தானே போறியோ, யாரையோ பார்க்கறதுக்கு பழம் வாங்கிட்டு போங்க.
நான் என்ன ஆஸ்பத்திரிக்கா போறேன் பழம் வாங்க? வழிய சொல்லம்மா.
நேரா போங்க, போயிட்டே இருங்க. அப்புறம் வலது பக்கம் திரும்புங்க, திருப்பி நேரா போங்க. அங்க ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும், அதுக்கு பின்னாடி பூரா காடா இருக்கும், அது பக்கத்துல தான் ஆபீஸு.
காடு பக்கமா ஆபீஸு? ரொம்ப நன்றிமா.
என் கடையில பழம் வாங்காமையா போற? போ போ, நான் சொன்ன வழி சுடுகாட்டு வழி தானே, போ. அங்க பிணமா எரியும், பார்த்து பயந்து ஓடு. ஃப்ரூட் ஃப்ரூட், புது fruit, fresh fruit, apple fruit, எல்லா ஃப்ரூட்டும் இருக்கு. வாங்கம்மா வாங்கம்மா வாங்கோ.
என்ன அதிசயமா இருக்கு, அம்மா வியாபாரம் பண்ணுது.
அட நம்ம லெப்பக்குட்டி வந்துட்டு. லெப்பக்குட்டி சீக்கிரம் வாமா, அம்மாவுக்கு நிறைய சோழி கிடக்கு, நீ வியாபாரம் பாரு. அம்மா உனக்கு நல்ல சூப்பர் டேபிள் வாங்கி போட்டிருக்க பத்தியா, டேபிள் இதுல உட்காந்து நீ கணக்கு எழுதிக்கிட்டு இருக்கலாம், படிக்கலாம். அம்மா தான் 6000 ரூபாய் கொடுத்து கடனுக்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஏம்மா இப்படி பண்ற? உன்னை யாரும்மா வாங்கிட்டு வர சொன்னா? ஏற்கனவே பழ வியாபாரமே ஆக மாட்டேங்குது. 6000 ரூபாய் கடன் நமக்கு தேவையாமா?
ஏச்சி சலம்பல் பொம்பளை பாய மூடு. அதான் உனக்கு குரலே வர மாட்டேங்கல, அப்புறம் என்ன? ஏட்டி கடை ஒரு பிசினதுன்னு ஆரம்பிச்சோன்னா முன்ன பின்ன பொருட்கள்லாம் வாங்கி போடணும் டி.
இப்படியே மேலும் மேலும் கடன் ஆயிட்டே போ.
ஏட்டி நீ இருந்து வியாபாரம் பாய்க்காட்டி, அம்மா கொஞ்ச நேரம் போயிட்டு வரேனே, தூங்கணும் போல இருக்குட்டி, குறுக்கலாம் வலிக்கு.
ஆமா ஆமா, குறுக்கெல்லாம் வலிச்சிரும். ஒரு மணி நேரம் கூட உட்காரல, குறுக்கு வலிக்கு முறுக்கு வலிக்குன்னு.
ஏ ஆத்தே, போலீஸ் எல்லாம் வந்திருக்காவோ? நம்ம தான் இப்போதைக்கு செயின் திருட்டு போலையே, எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. ஒருவேளை பழக்கடை திருட்டு கடை நினைச்சிட்டு வந்துட்டானோ தெரியலையே. கடவுளே, இப்ப நான் என்ன செய்வேன்? ஏட்டி இல்லப்ப போலீஸ் வராமட்டி என்ன ஏதுன்னு தெரியல. இதை விசாரிக்க கூட்டு போயிட்டானா பழக்கடையே நம்ம அப்புறம் அப்படியே சோழி முடிஞ்சு போயிரும். நான் அப்படியே நைஸா ஓடிடுறேன். நீ இருந்து என்ன ஏதுன்னு கேளு சரியா? பழைய கேஸ் எதுவும் தேடி வந்திருப்பானோன்னு நினைக்கேன்டி. இப்ப ஆள் எதுவும் இருக்காது, அதில் என்ன பிடிச்சி உள்ள போடலாம்னு வந்திருப்பானுவோ.
பாத்தியா, ஒரு நிம்மதியா வியாபாரம் கூட உன்னால பார்க்க முடியல. ஏன்னா நீ பண்ற வேலை அப்படி. போ.
ஏம்மா, ஏம்மா நில்லு. ஏம்மா, ஏம்மா, ஒரு நிமிஷம்மா.
ஐயா, இங்க இருங்க. நீங்க வந்திருக்கிற விஷயத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் பழக்கடை வச்சு நல்லபடியா ஒரு முறையில, நல்ல முறையில நான் வந்து நடந்துகிட்டு இருக்கேன். தேவையில்லாம வந்து என்கிட்ட வம்பு பண்ணாதியோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆமா, தப்பு பண்ணாதவங்களை வந்து பிடிச்சாதான் அவங்களுக்கு அந்த வழி தெரியும். நீங்க போங்க.
ஏம்மா, ரெண்டு பழ ஜூஸ் வேணுமா?
அடச்ச, பழ ஜூஸ் வாங்க தான் வந்திருக்காங்க போல. நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். சரி, என்ன ஒரு அசிங்கம். சரி, போலீஸ்காரங்கனாலே நமக்கு பிடிக்காது. அழுகுன பழத்தெல்லாம் சீனியை போட்டு கொண்டு வந்து கொடுத்துருவோம். ஏட்டி, பழ ஜூஸ் குடிக்க வந்திருக்காவலாமட்டி, நான் பயந்தே போயிட்டேன்.
சீ, ரொம்ப இளிக்காத. போ, போய் பழ ஜூஸ போடு.
ஏட்டி, அம்மாக்கு பழ ஜூஸ் போட தெரியாது. சரி பரவாயில்ல, அந்த போலீஸ்காரங்களுக்கு தானே, எப்படி இருந்தா என்ன, நான் போய் போட்டு வரேனே. நீ இருந்து துட்டு வாங்க. ஒரு ஜூஸுக்கு 50 ரூபா வாங்கிறேனே.
ஏம்மா, அப்படியெல்லாம் ஏமாத்த கூடாது. ஒரு ஜூஸ் 20 ரூபா தான்.
ஏட்டி, அம்மா செயின் திருடும் போதே என்கிட்ட வந்து நிறைய செயின் பிடிங்கிருக்காவோ. ஆமா, அது வேற போலீஸ், இது வேற போலீஸ். ஆனா எல்லாம் போலீஸ் தானே. 50 ரூபா போட்டு பில்ல. ஆமா. எச்சுச்சுமி ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க, இந்த பழ ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
வெயிட் பண்ணுங்க சார்.
இந்த மிக்ஸி வேற ஒழுங்காவே ஓடி தொலையாது. சரி, மிக்சியில் அரைக்க முடியலன்னா கையை போட்டு நாலு நசுக்கி நசுக்கியாவது கொடுத்துட்டு முதல்ல இந்த போலீஸ் ஆட்களை அனுப்பணும்பா. ஐயா, இந்தாங்க ஐயா, ஜூஸ் எடுத்துக்கங்க.
ஆ, கொடுங்க கொடுங்க.
மீசக்காரர், இந்தாங்க ஜூஸ். ஐயா, யாமியா நாயை கூப்பிடுதீங்க உச்சு புச்சுன்னு?
ஏம்மா, நாங்க ஜூஸை குடிக்கோம்மா.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. உங்க வாய் உங்க ஜூஸ், குடிங்க குடிங்க குடிங்க.
எவ்வளவுமா ஒரு ஜூஸு?
ஐயா, மற்றவியலுக்கு 60 ரூபாயா. நீங்க போலீஸுங்கிறதுனால ஒரு பாதுகாப்புக்காக ஒரு 50 ரூபாயா.
50 ரூபா கிடையாது. ஒரு ஜூஸ் 20 ரூபா தான். அம்மா தெரியாம சொல்றாங்க.
இந்த லெப்ப மூதி ஒரு காசுக்கு ஆகாது. அழகா 50 50 100 ரூபா வாங்கியிருக்கலாம் இவனுக்கிட்ட. ஆ, வந்து எல்லாத்தையும் கெடுத்து விடுது. இப்படி இருந்தா இது என்னைக்கு பணக்காரியாவி, இது என்னைக்கு நல்லபடியா கல்யாணம் முடிச்சு போவோம்? கிறுக்கு கிறுக்கு கிறுக்கு.
அப்படியா? சரிம்மா சரிம்மா. ஜூஸ் ரொம்ப நல்லா இருந்தது, ஆனா கொஞ்சம் புளிப்பா இருந்தது. மற்றபடி ஓகே. இந்தா பாப்பா, சில்லறை மாத்தி கொடு.
புளிப்பா இருந்ததுன்னா கெட்டு போன பழம் கொஞ்சம் புளிக்க தான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு குடிக்க வேண்டியதானே, வேற என்ன? அப்புறம் நம்ம என்ன தூரையா போட முடியும்? பழத்தை வாங்கி வாங்கி அழுக வச்சுக்கிட்டு. ஆ, இந்த மாதிரி யாருக்காவது ஜூஸ் போட்டு கொடுத்தா தானே உண்டு.
சில்லறை வாங்கிட்டு வாரேன்.
என் பொண்ணு சில்லறை மாத்திட்டு வர போறா. வேற ஏதாட்டும் பழம் வாங்கணும், வாங்குறீங்களா ஐயா?
இல்லம்மா, போதும்.
இந்த போலீஸுக்கு என்ன மொழி முழிக்கான் அம்மா, பார்த்தாலே பயமா இருக்கு எனக்கு. சீக்கிரம் போட்டும். ஏட்டி, சீக்கிரம் சில்லறை மாத்திட்டு வா.
எவ்வளோ நாளா இங்க கடை இருக்கு?
இப்ப தாங்க ஐயா, ஒரு ஒரு வாரம் தான் இருக்கு. நீங்கெல்லாம் பழம் வாங்கிட்டு போனீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
ஆ, வேணுங்கும் போது வாங்கிக்கிறோம்.
இந்தாங்க சார் சில்லறை.
ஆ, சரி பாப்பா.
மொற மொற மொறன்னு முறைக்காம்பா. ஏ கடவுளே.
சரி, சில்லறை மாத்தியாச்சு, வாங்க போலாம். ஆ, போயிட்டு வரேம்மா.
ஆ, போயிட்டு வாங்க சாமி, போயிட்டு வாங்க. ஏட்டி கிறுக்கி, 100 ரூபா வாங்க வேண்டியதானே டி? பெருசா 20 ரூபாய்க்கு ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். கொஞ்சம் கூட அறிவே கிடையாது டி. என்ன டி, நீ இப்படி பொழைக்க தெரியாம இருக்க?
நியாயமா நம்ம பொழப்பு நடத்தி அதுல வர காசுல சாப்பிட்டா போதும். 50 100ன்னு அடுத்தவங்க வயித்தெரிச்சல கூட்டிக்கிட்டு பழக்கடை ஒண்ணும் வைக்க வேண்டாம், சரியா? ஆமா, நீ ஒண்ணும் கடையில இருக்க வேண்டாம், நீ போ. நான் காலேஜ் முடிச்சு டெய்லி நானே பாத்துக்கிறேன், போ போ.
ஆமா, நான் போறேன். உனக்கு கல்யாணம் முடிச்ச மாதிரி தான். போ, நீ பஞ்சாயத்து தலைவரோட பணக்காரி எல்லாம் ஆகவே முடியாது. போ, வீட்டுல போய் வீட்டு வேலை செய்ய. நான் போறேன்.
என்ன அம்மா இப்படி சொல்லிட்டு போகுது? அவங்க மாதிரி கொஞ்சமாவது வசதி ஆனாதானே சிவாவை கல்யாணம் பண்ண முடியும். சரி, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு எப்படியாட்டும் நல்ல நிலைமைக்கு வந்துருவோம்.
ஏங்க உங்க காலை கொடுங்கங்க. என்ன தேய்ச்சி விடுதேன், காலெல்லாம் வங்கு வங்கா இருக்கு பாருங்க.
என்ன மீனாட்சி, நீ போய் என் காலெல்லாம் பிடிச்சுக்கிட்டு, நான் அப்புறமா தேய்ச்சிக்கிறேன், சும்மா இரு.
அட சும்மா இருங்க, நமக்குள்ள என்ன இருக்கு, பேசாம இருங்க. ஏங்க கல்யாணம் வேற நெருங்கிட்டு இருக்கு, விஜய்க்கு சொந்தக்காரியவளுக்கெல்லாம் சொல்லணும், பத்திரிக்கை வேற கொடுக்க போகணும். இந்த வயசான காலத்துல நம்ம என்ன செய்ய முடியும்? பாவம் அந்த பையனும் லீவே எடுக்க முடியாம கஷ்டப்படுதான். அவங்க மேடம் லீவே கொடுக்க மாட்டேக்காவோங்க. என்னங்க செய்யட்டும்?
மீனாட்சி, நம்ம ரொம்ப நெருங்கின சொந்தத்துக்கு தான் நம்ம கூப்பிட போறோம். அதெல்லாம் ஒரு வாரம் இருந்தாலே போதும். நம்ம ரெண்டு பேரும் கார்ல கொஞ்சம் கொஞ்சமா மெது மெதுவா போயிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துருவோம்.
ஆத்தாடி, நீங்கெல்லாம் கார் ஓட்ட வேண்டாம், வயசாகி போச்சு. ஒரு யாராட்டும் ஒரு டிரைவரை ஒரு நாளைக்கு வாடகைக்கு போட்டு கூட்டு போவோம், சரியாங்க? ஏங்க அப்புறம் என் கூட பிறந்த அக்கா இருக்காளாங்க, அதாங்க லவ் பண்ணி கல்யாணம் கட்டிட்டு போயிட்டாளா. அதுலேருந்து எங்கள் அப்பா கூட எங்களையும் பேச விடாம அவளும் பேசாம இருக்காவளா. அந்த அக்காவையும் கூப்பிடுவாங்க.
சரி மீனாட்சி, இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணுமா? தாராளமா கூப்பிடு. என்ன இருந்தாலும் கூட பிறந்த அக்கால்ல.
ஆமாங்க, எங்க இருக்காளோ எப்படி இருக்காளோ கஷ்டப்படுதாளோ ஒண்ணுமே புரியலைங்க. ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிறதா எனக்கு துப்பு கிடைச்சதுங்க. அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு அவளை போய் பார்க்கணுங்க. எத்தனை பிள்ளைகள் இருக்கோ என்ன யாதோ தெரியலைங்க. ரொம்ப வருஷம் ஆயிட்டுங்க, 25 வருஷம் இருக்கும்.
சரி மீனாட்சி, நாளைக்கே நம்ம போவோம், கவலைப்படாதேன்னு.
ஆ சரிங்க சரிங்க.
சரி போதும், காலை விடு, போ சோபால உட்காரு.
எங்கெங்க உட்கார, நிறைய வேலை கிடக்கு. இந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி போட்டுட்டு துணியை காய போடணுங்க. அப்புறம் விஜய் வேற இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாம்ல, அவனுக்கு காப்பி டீ ஏதாவது போட்டு பச்சை சுட்டு வைக்கணும்.
சரி சரி, எல்லாம் கொஞ்ச நாள் தான். அப்புறம் உனக்கு மருமவ வந்துருவா. பேச்சு துணிக்கும் வியாழ துணிக்கும் ஆளா போச்சுன்னா ஒரே சந்தோஷம் தான் உனக்கு.
அட நீங்க வேற போங்க. அது ஒரு கூறு கெட்டது தெரிசா, அதுக்கு என்ன இளவு தெரியும்? அது ஒரு வேலையும் செய்யாது. அதுக்கும் சேர்த்து நான் தான் பார்க்கணும். விஜயை வச்சு பார்க்குற மாதிரி அதையும் சேர்த்து மகனோட ஒரு மகளையும் சேர்த்து பார்க்க வேண்டியதான். அதுக்கு கூறும் கிடையாது, ஒரு இளவும் தெரியாதுங்க. அது சும்மா தின்னுட்டு கண்ணை உருட்டிட்டு தான் இருக்கும்.
<laughs> சரி சரி, உனக்கு தான் மகா இல்லையே. மகா இல்லாத குறைய நம்ம மருமவ தீர்த்து வைக்கட்டும்.
ஆமா ஆமா, அப்படி நினைச்சிட்டு போயிட வேண்டியதான். சரிங்க, நான் போய் டீ போடுதானே.
மீனாட்சி மனசு பலாப்பழம் மாதிரி, வெளிய முரடா இருந்தாலும் உள்ள அவ்வளவு அவ்வளவு இனிப்பான ஒரு குணம்.